குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும். அப்படி ஏன் சொல்கிறோன்னா, தொடர்ந்து கேட்கலன்னா இதோட டச் கிடைக்காது. ஏன்னா உலகத்தின் வார்த்தைகளும் உலகத்தின் செயல்களும் உலகத்தின் விஷயங்களும் வேறுபாடானவை. நிச்சயமாக இதோட சம்மந்தமே இருக்காது. அதனால் நீங்கள் இதுவாக கேட்கலைன்னா, இதை தொடர்ந்து கேட்கலைன்னா, நிச்சயமாக உலகத்தின் காரியங்களில் நீங்கள் மூழ்கும்போது இந்த விஷயத்தை கம்ப்ளீட்டாக நீங்கள் மறந்துடுவீங்க. எல்லா நாளே நம்ம 10 நிமிஷம் எடுத்தாலும் கேட்க முடியாமல் இருக்கிறீங்க. அதில் ஒரு நாள் கேட்காம கூட இருந்தீங்கன்னா சுத்தமாக போச்சு. அதனால் ஒரு 2 நாள் கேட்காம இருந்தீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், ஒரு வாரம் கேட்க முடியாது. அந்த மாதிரி ரொம்ப தூரம் போயிடுவீங்க. அதனால் தொடர்ந்து கேளுங்கன்னு சொல்கிறோம். தொடர்ந்து கேட்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்ஸ் இன் அ ப்ளூ மூன் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா பிரயோஜனமே கிடையாது. அதனால் தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், ஆக்சுவலாக இந்த உலகத்தில் உலகத்தை ஆளுகிற 2 சக்திகள் இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒன்று கடவுள் சக்தி, இன்னொன்று கெட்ட சக்தின்னு சொல்லியிருக்கேன். ரைட்டுங்களா? இந்த கடவுள் சக்தியை விட கெட்ட சக்தி பயங்கரமாக ஆட்சி பண்ணிகிட்ருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு மேலே, அதாவது உங்களுக்கு மேலே ஒரு பயங்கர சுரமண்டலம், கெட்ட சக்தியோட பெரிய கூட்டம், பெரிய இருட்டு கூட்டம் உங்கள் தலை மேலே இருக்குது, நிச்சயமாக இருக்குது. அதுலேருந்து விடுபட்டு தான் நீங்கள் இங்கே வரீங்க. கடவுள் விஷயம் கேட்கணுன்னா நிச்சயமாக அதுலேருந்து விடுபட்டுருக்கணும். அதுலேருந்து விடுபடலைன்னா நிச்சயமாக நீங்கள் கேட்கவே முடியாது, கடவுள் விஷயத்தை கேட்கவே முடியாது. அதனால் அந்த உலகத்துலேருந்து விடுபட்டுட்டு நீங்கள் வரணும். அப்போ நீங்கள் நினைப்பீங்க, என்ன அது அப்படின்னு நினச்சிங்கன்னா, கிளியராக உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்கிறேன். அந்த சுரமண்டலத்தில் இருக்கிற அந்த கெட்ட சக்தியோட அதிகாரத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கடவுளை பார்க்க முடியாது. உலகம் முடிஞ்ச உடனே கடவுளுடைய இடத்துக்கு தட்டி சொர்க்கத்துக்கு போக முடியாது, நிச்சயமாக போக முடியாது. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்தில் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, பெரிய பாவம் பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டான், இல்லை மோசமான ஒரு விஷயம் பண்ணான், அவன்லாம் நரகத்துக்கு போயிடுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க இல்லையா? நரகத்துக்கு போயிடுவான், ஏன்னா ரொம்ப மோசமானது பண்ணான், ரொம்ப கெட்டவன், அப்போ நிச்சயமாக அவன் நரகத்துக்கு போயிடுவான் அப்படின்றத கன்ஃபார்ம்டாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுரமண்டலில் இருக்கிற கெட்ட சக்தி என்ன பண்ணும் அப்படின்னா, எதுவுமே வேண்டாம், உங்களை வந்து கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவர் தெரிய விடாமல் பண்ணாலே போதும். அவனுக்கு அது மட்டும்தான் போதும், வேறு ஒன்றும் அவனுக்கு தேவையில்லை. ஏன்னா பாக்கியெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கிறீங்க. அதனால தான் நம்ம நினச்சிட்ருக்குறோம், பெரிய தப்பு பண்ணால், பெரிய பெரிய கொலை பண்ணால், எதனா பண்ணால் தான் நரகத்துக்கு போவோம், கடவுள்கிட்ட இல்லாமல் இருப்போம்னு நினைக்கிறீங்க. இல்லை, ஆனால் வந்து அந்த லிஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சண்டை, சச்சரவு, பொறாமை, வெறுப்பு, வைராக்கியம் எல்லாமே வந்து அதில் இன்க்ளூட் ஆகுது.
புறம் கூறுதல் எல்லாமே வருது. அப்போது அதில் எதனா ஒன்று இருந்தால் கூட நீங்கள் மாட்டிப்பீங்க. அப்போ இவங்கிட்ட இருந்தால் நிச்சயமாக இல்லை எதனா ஒன்று இருக்கும், அவனுக்கு நல்லா தெரியும். அதனால தான் பாருங்கள், எல்லா மனிதர்களும் கெட்டு இருக்கிறார்கள் என்பது உண்மை. ஏன்னா எதனா ஒரு விஷயத்தில் பொய் சொல்கிறது, இல்லை புறம் கூறுவது, இல்லை வெறுப்படைவது, இல்லை ஒருத்தனோட வெறியாக இருக்கிறது, மற்றவங்களை பற்றி வேண்டாம் சொல்லிகிட்டே இருக்கிறது, எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆகுதான். அப்போது அதுலேருந்து தப்பிக்கிறது யாருங்க? யாராலையும் தப்பிக்க முடியாது. அதனால தான் கடவுளானவரே தெரிஞ்சுக்கிட்டு தான் பிள்ளையானவரே இந்த உலகத்துக்கு காமிச்சார். ஓம் என்ற வார்த்தையை மனிதனாக ஆக்கி ஏன் அனுப்புனார் அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக இவர்கள் அந்த சக்தியிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியாது, ஆனால் நிச்சயமாக இவர்கள் என்னிடம் வர முடியாது என்பதற்காக தான் அவர் அனுப்பிச்சார். அப்போ அந்த கடவுளானவர் பிள்ளையானவர் உயிரானவர் தெரியாத வரைக்கும் நீங்கள் இதை எதனா பண்ணிகிட்ருப்பீங்க, எதனா ஒன்றாவது பண்ணிவிட்டு மாட்டிப்பீங்க. அப்போ அந்த ஒரு சின்ன விஷயம் இருந்தால் கூட போதும், இவன் கிளைம் பண்ணிவிடுவான், இது என்னோடய ஆளு. அப்போது இவன் கிளைம் பண்ண முடியாமல் பண்ணணுன்னா, இவன் கிளைம் பண்ணாமல் இருக்கணும்னா, இது என்னோடய ஆளுன்னு அவன் கிளைம் பண்ணாமல் இருக்கணும்னா ஒரு விஷயந்தான் இருக்குது. எவ்வளோ நல்லவங்களாகவும் முடியாது, ஆசிட்லாம் போட்டுலாம் கழுவ முடியாது, இல்லை பயங்கர கேரக்டர்லாம் மாற்ற முடியாது, ரைட்டா? எவ்வளோ மாற்றினாலும் என்ன இருந்தாலும் அந்த பிளட்டில் இருக்கிற அந்த பாவத்தின் வினைகள் இருக்கும். அதனால் இதெல்லாம் செஞ்சிடுவோம். அதனால தான் வினை திருத்த விநாயகர்னு இவருக்கு பேர். என்னென்னா, நீங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டாம், நீங்கள் க்ளீன்லாம் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது, பண்ணவும் முடியாது, ரைட்டா? சுத்தமாகலாம் ஆக முடியாது. அதனால் ஜஸ்ட்டு பிள்ளையானவர் கடவுளானவர் உயிரானவர்ன்ற கான்செப்டை நல்லபடியாக புரிஞ்சு அவரோட சேர்ந்துட்டிங்கன்னா அப்புறம் எந்த விஷயமும் உங்களை தொட முடியாது. ஏனென்றால் நீங்கள் அந்த சக்தியோட அதிகாரத்துலேருந்து இந்த சக்தியோட அதிகாரத்துக்கு வந்துடுவீங்க. That is, கெட்ட சக்தியோட அதிகாரத்துலேருந்து நல்ல சக்தியோட அதிகாரத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவீங்க. எவ்வளோ நல்ல விஷயம் பாருங்கள். நீங்கள் அதுக்காக முயற்சி பண்ண வேணாம், நீங்கள் மலைக்கு போக வேணாம், நீங்கள் காவி உடுக்க வேண்டாம், நீங்கள் வந்து விரதம் இருக்க வேண்டாம், நீங்கள் வந்து கோயிலுக்கு போய் தலைகீழ நிற்க வேண்டாம், அங்கே பிரதட்சணம் பண்ண வேண்டாம், உங்கள் பாவ விமோசனத்துக்கு இதை பண்ணுறது அதை பண்ணுறது, அந்த குளத்தை போய் குளிக்கிறது இந்த குளத்தில் போய் குளிக்கிறது வேண்டாம், எதுவுமே வேண்டாங்க. ஏன்னா அதெல்லாம் செஞ்சாலும் நீங்கள் இதுலேருந்து தப்பிக்க முடியாது. புரியுதுங்களா? எதை செஞ்சாலும் நீங்கள் அதுலேருந்து தப்பிக்க முடியாது. அவன் எதனா ஒன்று வச்சு பிடிச்சி லாக் பண்ணிவிடுவான், ரைட்டுங்களா? தப்பிக்க முடியாது. அதனால தான் கடவுளானவர் அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தார். ஜஸ்ட் நீங்கள் கடவுளான பிள்ளையார் உயிரானவரை புரிஞ்சுக்கிட்டு அந்த கான்செப்டுக்குள்ளே வாங்க, அந்த கான்செப்டுக்குள்ளே வந்தால் தப்பிச்சிருவீங்கன்னு சொல்லிட்டார். அதனால் அந்த குடையின் கீழ் வரப்பாருங்கள். எந்த குடையின் கீழ் இருக்கிறீங்கன்னா ரொம்ப ஆபத்தான குடையின் கீழ் இருக்கிறீர்கள். அதனால் அது அது வந்து அது வந்து உங்களை நிச்சயமாக மாட்டி விட்டுரும். அதுலேருந்து தப்பிக்கணும்னா ஒன்றும் இல்லை, இந்த குடையின் கீழ் வந்துருங்க. கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவர் கான்செப்டை நல்லா புரிஞ்சுங்க. அவர் கூட சேர்ந்துருங்கள். நிச்சயமாக கெட்ட சக்தியால் அந்த ஆட்சியால் உங்களை கிளைம் பண்ணவே முடியாது. அந்த ஆட்சி சொல்லவே முடியாது. இவன் என் ஆட்சி கீழே இருக்கிறான் அப்படின்னு கடவுள்கிட்ட போய் சொல்லவே முடியாது. ஏன்னா கடவுள் வேறு ஒன்றும் பார்க்க மாட்டார். இவன் ஆட்சிக்குள்ளே இருக்கிறான்னா அவர் பார்க்க மாட்டார். போய் சொன்னானா, அது சொன்னானா, இது சொன்னானா, கெட்டது செஞ்சானா, இதெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் ஒன்றே ஒன்று தான் கேட்பார், என்னையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் தெரிந்திருக்கிறானா அப்படின்னா நீ அவனை ஒன்றுமே பண்ண முடியாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிவிடுவார். உடனே அவன் கிளம்பி போக வேண்டியதுதான், வேறு வழியே கிடையாது. இவ்வளோ அற்புதமான வழி நமக்கு கிடச்சிருக்கு தப்பிக்கிறதுக்கு. அற்புதமாக தப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாழ்க்கைக்கும் போகிறதுக்கு ஒரு அற்புதமான வழி கிடச்சிருக்கு. இந்த வழியை விட்டு விடாதீர்கள். இந்த வழியை பலமாக பிடித்து கொண்டுங்கள். இன்னும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். புரிய புரிய நீங்கள் பலம் அடைவீர்கள். உங்களை வந்து இந்த அரசாங்கத்தில், கடவுளுடைய அரசாங்கத்திலிருந்து வெளியே கொண்டு வரால் யாராலையும் முடியாது. அதனால் இதை நன்றாக புரிந்து தெரிந்து வாருங்கள். அவனுடைய அரசாங்கத்தில் சின்ன பொய் சொன்னால் கூட மாட்டிப்பீங்க. அதனால் அவனோட அரசாங்கத்திலேருந்து நல்லவனாக பார்க்காதீங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த அரசாங்கத்துக்கு வந்துடுங்க, தப்பிச்சிருவீங்க. எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.